எத்தனையோ மேடைகளில் தமிழகம் முழுவதும் பேசியிருந்தாலும் பேச வந்த பேச்சாளரை உயர்த்துகிற ஒரே மேடை இந்த மேடை என்பதில் எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி அண்ணனுக்கு எப்பா எப்பயுமே அடுத்தவங்களை தான் பழக்கம் ஏன்னா அவருடைய கைகள் கீழே விழுந்துவதற்காக இயற்கை குடித்த கைகள் உட்காருங்க உட்காருங்கண்ணே அண்ணே கொந்தளிக்காதீங்க நீங்க எந்த இடத்துல கொந்தளிக்கணும் நெறிப்படுத்துறதுக்கு தான் தலைவரே இங்க இருக்காரு நம்ம ஆளுங்க கொந்தளிக்க வேண்டிய இடத்துல கொந்தளிக்காம சாதாரண வாட்டர் பாட்டிலுக்கு பெருசா கொந்தளிக்காதீங்க அன்பு அண்ணனே திருமா அன்பு அண்ணனே திருமா உங்களைப் போல் ஒரு தலைவர் பெயர் இனி தமிழக வரலாற்றில் வருமா அன்பு அண்ணனே திருமா உங்களைப் போல் ஒரு பெயர் இனி தமிழக வரலாற்றில் வருமா உமை வாழ்த்த தமிழ் வார்த்தைகளை தருமா உமை வாழ்த்த தமிழ் வார்த்தைகளை தருமா எத்தனை வார்த்தைகளை இட்டு நிரப்பினாலும் உங்கள் சேவைக்கு அது ஈடு இணை பெறுமா என் அண்ணனே திருமா ஏன் வந்து நான் இப்போ வந்து அண்ணனோட ரசிகனாக தான் இங்கே வந்திருக்கேன் ஒரு விமான பயணம் சென்னையிலருந்து கோயம்புத்தூர் போறேன் ஒரு பெரிய இறையர் உள்ள இயற்கையினுடைய ஆசீர்வாதத்தில் அண்ணன் பக்கத்து இருக்க எனக்கு கிடச்சிது அண்ணன் பக்கம் எவ்வளோ பெரிய விஷயம் அப்பாயின்மெண்ட் வாங்கி பார்க்க முடியுமா தலைவரை பக்கத்துலேயும் கொண்டு போய் உட்கார வச்சேன் எனக்கு நம்பிக்கை இருக்கிறதுனால சொல்றேன்னே தப்பா எடுத்துக்காதீங்க ஆண்டவன் அங்கேயே உக்கார வச்சான் எனக்கு பேசலாமா வேண்டாமா கர்ஜிக்கிற குரல்ல சிறுத்தைனா சும்மாவா வனத்தில் இருக்கிற சிறுத்தை உணவில்லாமல் ஐந்தில் இருந்து ஆறு நாட்கள் உயிர் வாழும் வனத்தில் இருக்கிற சிறுத்தை உணவில்லாமல் ஐந்தில் இருந்து ஆறு நாட்கள் உயிர் வாழும் இந்த களத்தில் இருக்கிற சிறுத்தை தன் மக்களுக்காக வாழ்நாள் முழுவதும் பசியோடு காத்திருக்கும் பேசிக்கிட்டே இருக்காரு அதை பண்ணிருக்கேன் அதை பண்ணிருக்கேன் வந்துடுறேன் அதை பண்றேன் பேசி எனக்கு நான் எப்பாங்க ஃப்ளைட்டாக டேக் ஆஃப் ஆகுது அஜோ போனை வைக்க மாட்டாங்க எப்பளோ இருக்கேன் நம்ம ஆளுங்க நான் கும்பிட்டுட்டு இருக்கேன் குலதெய்வத்தை எப்படியாவது ஃபோனை கட் பண்ணோன்னு அண்ணன் ட பேசணும்னு ஆற வரைக்கும் அவர் பேசிக்கிட்டே இருக்கார் அதை வந்துடுறேன் இங்கே வந்துற ஏதோ தொடர்பா கட்சி தொடர்பா பணிகள் தொடர்பா அண்ணன் பேசிக்கிட்டே இருக்காரு டேக் ஆஃப் ஆச்சு பாருங்க நான் மெய்தியா இருக்கேன் வந்தோன்ன சிரிச்சாரு எல்லார்ட்டையும் அன்பா சிரிச்சாரு நிறைய பேர் புகைப்படம் எடுத்துக்கிட்டாங்க ஒரு சின்ன முக சுழிப்பு கூட இல்லை ஒரே ஒரு சீரியல்ல நாலே நாலு எபிசோடு வந்துட்டு போட்டோ எடுக்க மாட்டேங்கிறான் கேட்டா பெரிய அலங்கிறான் என்ன சாணவாசனே உங்களுக்கு தெரியும் நம்ம ஆளுங்க போட்டோ எடுக்க மாட்டான் நான் செலிபிரிட்டி நானும் போட்டோ எடுக்க மாட்டேங்கிறான் ஒரு இனத்தை காக்க வந்த தலைவர் அத்தனை பேரிடமும் இன்முகத்தோடு புகைப்படம் எடுத்துக்கொள்கிறார் உள்ள வராருக்கார டேக் ஆஃப் ஆயிடுச்சுங்க நான் அப்படியே மெல்ல திரும்புறேன் கைகளில் அலைபேசியில குறுஞ்செய்தி அனுப்பியபடி இந்த தலைவன் கலைத்து அப்படியே உறங்குகிறான் ஒரு தாய் தன் குழந்தை உறங்குகிற பொழுது எப்படி ரசித்து பார்ப்பாளோ இந்த தலைவன் உறங்கியதை அப்படி ரசித்து பார்த்தவன் அருகில் இருந்து கூட போடல அப்படியே டேக் ஆஃப் ஆகி அப்படியே லேண்ட் ஆகுது லேண்ட் ஆனா கால் விடுவான நம்மளால இறங்கணும்னா போன் பண்ணிட்டாங்க அத்தனை பேரும் இந்த வந்துட்டேன் வந்துட்டேன் வெளியில முடிஞ்சு போச்சு எங்க பேச ஆனால் இயற்கையை பாருங்கள் மனிதன் மனதிற்குள் இருக்கிற நேர்மையான ஆழமான ஆசை ஒரு நாள் தலைவர் மேடையிலேயே அதுவும் பிறந்த நாள் விழா மேடையிலேயே பேச வைக்கிற வாய்ப்பை வந்திருக்கிறது பாவலனே வந்து என கூப்பிட்டு கூப்பிட்டு நான் அசந்து போனேன் நான் வந்து பொதுவாக என்ன சொல்லுவாங்க மக்கள் கஷ்டப்படுறப்ப எல்லாம் தலைவிதியா உன் தலைவிதி உங்கள் சமூகத்தோட தலைவிதி அப்படி இருக்கீங்க எல்லாம் சொல்லுவாங்களா கலீல் ஜிப்ரான் சொன்னாரு உழைத்து சிந்துகிற நெற்றியினுடைய வியர்வை உழைத்து சிந்துகிற நெற்றியினுடைய வியர்வை உன் தலையில் இருக்கிற அத்துணை எழுத்துக்களையும் முற்றிலுமாக அழித்து விடும் என்று சொன்னார் கலீல் ஜிப்ரான் அதுதான் அண்ணன் பண்றார் உழைங்கிறார் போராடுங்கிறார் எனக்கு தெரிஞ்சு முதல் முறையா உலக வரலாற்றில் ஒரு மனிதன் அடங்க மறு என்று சொன்னார் அந்த மாக்கு மேல ஒத்த கொம்பு இல்லை ரெட்ட கொம்போட நாமெல்லாம் இருக்கணும் அதனால சுழிச்சு விட்டாரு அடுத்தது அத்து மீறுனர் எதுக்கு அத்து மீறணும் எதுக்கு அடங்க மறுக்கணும் உன் உரிமைகளை யாராவது பறித்தால் அங்கே அடங்க மறு உன் உரிமைகளை எதிர்த்து யாராவது கேள்வி கேட்டால் மறுத்தால் ஒடுக்கினால் அங்கே அத்து மீறு என்று சொல்லி கொடுத்த ஒப்பற்ற தலைவர் எங்கள் அண்ணன் திருமா நேரத்தினுடைய அருமை கருதி நான் சீக்கிரம் முடிச்சிடுறேன் இப்போ பேசுங்க பேசுங்கன்னு சொல்கிறீங்க எல்லாம் பெரிய பெரிய மனிதர்கள் நான் ஐயா நான் பேச்சு போட்டியில் ஐயாட்ட பரிசு வாங்கியிருக்கேன் ஐயா எத்தனையோ பேருக்கு பரிசு கொடுத்துருப்பாரு நான் பரிசு வாங்கியிருக்கேன் லக்ஷ்மி ராமகிருஷ்ணன் வந்து நிகழ நிகழ்ச்சி பார்த்துருக்கேன் ஆலுசான வசனோட நல்ல பழக்கம் தேனிசை தென்றல் தேவா ஐயா இந்த குரலுக்கு ஈடு இணை இருக்கா என்ன அருமையான குரல் இங்கே வந்து அப்புறம் தேசிய விருது பெற்ற ஸ்ரீகாந்த் தேவா அவர்கள் எவ்வளோ பெரிய விஷயம் எல்லாம் அவ்வளோ அற்புதமான மனிதர்கள் சொல்லுவோம்ப்பா ஒரு இயல்பான நடிப்புக்கும் இயல்பான பேச்சுக்கும் இயல்பான மனசுக்கும் சொந்தக்காரர் எங்கள் அன்பு தந்தை ராஜ்கிரன் அவர்கள் அவர் சிரிச்சு கையெடுத்து கும்பிடுறப்ப பாருங்க இப்பதான் போற மாதிரியே இருக்கும் அப்படி ஒரு முகம் இப்ப வந்து கவிக்கு அப்துல் ரகமனையாவோட கவிதை ரொம்ப பிடிக்கும் அதை படிச்சுக்கிட்டே இருக்கிறப்ப எனக்கு ஒரு கவிதை படித்தேன் அப்ப வந்து எனக்கு அண்ணன் ஞாபகம் தான் வந்துச்சு இப்ப வந்து அண்ணனை மாதிரி வரணும்னு எல்லாரும் ஆசைப்படலாம் தப்பு இல்லை ஆனா அதுக்கு உழைக்கணும் களத்துல நிற்கணும் ஆசை மட்டும் படப்படாது ஏன் படப்படாது அது எடுபடாது ஏன் எடுபடாது ஏன்னா இவருக்கும் மக்களுக்கும் உள்ள உறவு விடுபடாது கவிக்கும் அப்துல் ரகமன் ஐயா சொல்லுவார் ஒரு கவிதை இப்போ அண்ணன் மாதிரியே நான் இருக்கேன் நானும் அண்ணன் தான் நானும் எல்லாரையும் காப்பாற்றுவேன்லாம் யார் சொன்னாலும் நல்லா காப்பாற்று யாராவது அங்கே காப்பாற்றுறாங்க ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக குரல் தராங்கன்னா முதல் நட்பு குரல் அண்ணனோட குரலாக தான் இருக்கும் நான் போராடுறேன் என்னோட சேர்ந்து நீயும் போராடு நீ போராடுறியா உன்னோட சேர்ந்து நானும் போராடுறேன் அண்ணன் தயார் தான் அவர் கவிதை ஒன்று படிச்சோட எனக்கு அண்ணன் தான் வந்துச்சு காற்றுக்கு கண்ணில்லை காற்றுக்கு கண்ணில்லை அது புகை கூண்டிலிருந்து வெளிவரும் புகையை மேலே கொண்டு போனது புகை கூண்டிலிருந்து வெளிவரும் புகை என்ன பண்ணுச்சு மேலே கொண்டு போயிடுச்சு காற்றுக்கு கண் அது புகை கூண்டிலிருந்து வெளிவரும் புகையை மேலே கொண்டு போனது உயரத்திற்கு வந்த புகைக்கு கர்வம் வந்தது சும்மா இருக்குமா நம்மளால ஐநூறு ரூபா நோட்டு சட்ட பேக்கெட்ல வச்சாலே ஐம்பது ஏக்கர் சொந்தமாக இருக்கிற மாதிரி நடத்துவான் வெறும் ஐநூறு தான் இருக்கும் சட்ட பேக்கெட்ல மொத்த சொத்தே அதான் வாழ்க்கையில் ஆனால் கேளுங்க அவன் பண்ற மந்தா தாங்க முடியாது நம்ம தலைவர் அவரு பாட்டு போயிட்டு இருக்கார் யார் போய் எங்க பார்த்தாலும் நம்ம மக்கள் தான் ஆறு பறிப்பா இருப்பாங்க அவரு பாட்டு அமைதியாக போவார் எங்க கர்ஜிக்கணுமோ அங்கே கரிச்சி வச்சிருவார் அது புகை கொண்டு வந்து மேலே கொண்டு வந்த புகையை கொண்டு போய் மேலே நிறுத்திடுச்சு அதுக்கு கண்ணில்லை மேலே வந்த புகைக்கு கர்வம் வந்துருச்சு கர்வம் வந்த புகை என்ன சொல்லுச்சு உன்னை போலவே உருவம் உன்னை போலவே நிறம் நானும் எனவே நானும் உன்னை போலவே மேகம்தான் எங்கிலிருந்து வந்த போக மேலே போயிட்டு மேகத்தை பார்த்து சொல்லிச்சான் உன்னை போலவே நிறம் உன்னை போலவே உருவம் எனவே நானும் உன்னை போலவே மேகம்தான் சில மயில்கள் அறியாமையால் அது மேகம்தான் என கருதி தோகை விரித்து ஆடியது நம்ம ஊர்ல யார் பத்து என்ன பேசினாலும் பத்து பேர் கூட நிற்பேன் இவர் மாதிரி உலகத்துல யாரும் கிடையாதுங்க எப்ப இருந்து தெரியும் இவர இப்பதான் தெரியும் எவ்வளவு வருஷமா தெரியும் இப்பதாங்க பாத்து நல்லா பேசுறாருங்க யார் பேசுறேன் எது சொந்தமா யோசிக்கிறதே கிடையாது அதுல தமிழன அடிச்சுக்கவே முடியாது எல்லாம் அட்டா என்னமா பேசுறாருங்க அவரு என்ன பேசினாரு தெரியல அதை கேட்போம் அது எப்படி முடியும் சில மயில்கள் அறியாமையால் தோகை விரித்து ஆடியது கூட்டம் போட்டுச்சு அவங்களுக்கு கூட்டம் சேர்ந்துச்சு மேகம் மேகம் அண்ணம் மேகம் கடவென சிரித்து விட்டு மேகம் அது வரைக்கும் ஒண்ணுமே பேசல கட கடவென சிரித்து விட்டு மழையாக கீழே இறங்கியது புகையிலிருந்து மழை வருமா மேகத்திலிருந்துதான அன்பு மழை மக்களை நோக்கி தேடி வரும் மேகம் கட கடவென சிரித்து மழையாக கீழே இறங்கியது நனைந்து சிலிர்த்த பூமி சொன்னது பெருமை மேலே ஏறுவதில் இல்லை அண்ணனை போல் கீழே இறங்குவதில்தான் இருக்கிறது அவ்வளவுதான் அன்னையே உயர்ந்துகிட்டே இருக்காரு கீழ இருக்கிற அத்தனை பேரையும் உயர்த்தணும்னு நினைச்சுக்கிட்டே இருக்காரு உயர்ந்துகிட்டே இருக்காரு ஆகஸ்ட் பதினேழு தேனீக்கள் தினம் இப்பதான் பார்த்தேன் இனி ஆகஸ்ட் பதினேழு தமிழக வரலாற்றில் சிறுத்தைகள் தினமாக போனது என் அன்பு சொந்தங்களே அன்பு சிறுத்தைகளே அன்பு சகோதரர்களே அண்ணே வந்து இருக்காரு அண்ணன் பின்னாடியே நீங்க எல்லாருமே இருக்கீங்க ஏன் அண்ணன் பின்னாடியே இருக்கீங்க ஒரு கவிதையோடு நிறைவு செய்கிறேன் நேசமித்திரன் எழுதிய கவிதை ஏன் அண்ணன் பின்னாடியே எல்லாரும் இருக்கீங்க ஏன் அண்ணன் அண்ணன் உயிரி விடுறீங்க ஏன் தலைவரே தலைவரே இருக்கீங்க எங்க மணாலும் கூட போறீங்க அவர் பார்வை பிள்ளைனாலும் பார்க்கணும்னு நினைக்கிறீங்க எப்படியாவது அண்ணன் ஏன் பாத்திரமாட்டாரன் எழுதிய கவிதை மீண்டும் மீண்டும் அதே கிளையில் வந்து அமர்கிறது பறவை மீண்டும் மீண்டும் அதே கிளையில் வந்து அமர்கிறது பறவை அப்படி என்ன செய்து விட்டது மரம் அப்படி என்ன செய்து விட்டது மரம் தாங்க தெரிந்திருக்கிறது அதனால் பறவைகள் வந்து அமர்கிறது எங்கள் அண்ணனுக்கு உங்கள் அனைவரையும் தாங்க தெரிந்திருக்கிறது அதனால்தான் ஓடி ஓடி வருகிறீர்கள் எங்கள் அண்ணனின் பிறந்தநாள் வாழ்த்தில் என்னை பேச அழைத்தமைக்கு அன்பு சகோதரர் அன்பு அண்ணன் பாவலன் அவர்களுக்கும் அதற்கு ஒப்புதல் தந்த இனிய தலைவர் அன்பு அண்ணன் உங்களுக்கு தலைவர்